ரைட், கடைசி கிஃப்ட் வந்து இவர் தான். உங்களை பாக்குறதுக்கு அத்தான் வரா ஜெர்மன்ல இருந்து. எதிர்பார்க்கல, நான் சொன்னேனே இந்த சர்ப்ரைஸ் நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லி. வார்த்தைகள் இல்ல. சரி, உள்ள குமுறல் இங்கதான் கேக்கு. வணக்கம் அண்ணா, அழகான கலர்ல ஒரு ஷர்ட் போட்டிருக்கீங்க.
வணக்கம்,
சரி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனோட ஃபுல் நேம் என்னன்னா?
நன்றி. சுந்தரமூர்த்தி சுவேந்திரன்.
சுவேந்திரன். உங்களை எப்படி கூப்பிடுறோம் நீங்க எல்லாரும்?
சுதனண்ட சுவேந்திரன் எல்லாரும் பலமாய் கூப்பிடுவோம்.
சுதனா கூப்பிடுறேன். ஓகே. வாரம் டிஎன்டி சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து இன்னைக்கு அண்ணாக்கு எத்தனை வயசு ஆச்சு?
ஐம்பது
ஐம்பது ஆச்சு. அப்ப அரை அரைக்கு வந்தா இன்னொரு அரை இருக்கு. சரி, நூற்றாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய நிறுவன சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஹார்ட்ல பிடிச்சிருந்தோம். சரியா? இதயம் கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பொங்கலும் வரப்போகுது. இன்னைக்கு நிறைய பரிசு வந்துருக்கு இன்னைக்கு உங்களுக்கு. ஒவ்வொன்றா பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு யார் கொடுத்தாங்கன்றது ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா இங்க ஒரு கருப்பாடு சுத்திட்டு திரியுது. ஒண்ணு இல்ல, நிறைய. சரியா? ரெண்டாவது நான் கொடுத்துடுறேன். ரைட், உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியலையா? சரி, உடச்சு பாத்துருங்க. மணிக்கூடா? சரி பாப்பாமா. ஹாப்பி பர்த்டே என்ன போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
எண்டோஸ்.
Happy birthday chocolate. சரியா, பிடிச்சிருக்கா? நீங்க சாப்பிட்றதுக்கு இல்ல, ஐம்பது வருஷம் இல்லை உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு.
ஆ
சரியா? உங்களை சாட்டி பேர பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கணும். இது மட்டும் நிறைய இருக்குது, அதை வச்சிருக்காங்க அப்படி. அடுத்தது பாருங்க, உடைச்சு பார்க்கணுமே. சரி, அதை உடைச்சிருங்க.
இது எண்டோஸ் தான்.
அதுவும் என்ன சார், என்னப்பா இது, இந்த வயசுக்கு இந்த சோதனை.
ஓ
ChocolateBasket அதை அப்படி வச்சிருவோம் கீழே. சரியா? என்னென்னு சொன்னால் கொடுத்தவங்க வந்து கொஞ்சம் குழப்படி, அதனால எல்லாரும் ஆளுக்கு ஒரு தங்களை சார்பா ஆளுக்கு ஒரு இனிப்பை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதான் பிரச்சனை. எல்லாம் பிடிச்சிருக்குல்ல?
ஓகே.
ஆனா என்ன ஒரு கவலை, சாப்பிட முடியாது அவ்வளவு என்ன.
ஓ அதான் பிரச்சனை.
ஏண்டா சின்ன பிள்ளையா இருக்கும்போது எத்தனை பேர்கிட்ட கேட்டு அழுதுருப்பேன் சாக்லேட் தாங்கன்னு சொல்லி. டி ஷர்ட்டா, ஷேட்டா, சரமா, லுங்கியா, ஜீன்ஸா, ஏன் அப்படி சிரிப்பா?
சரி.
ரைட், பாத்துருங்க நீங்க.
இல்லையே, அது டி ஷர்ட். அது பிடிச்சிருக்கா? ரைட், அதே அப்படி வச்சிருவாங்களே. உங்களுக்கு அஞ்சாவது பிரதானம்னு சொல்லி சரியா, அஞ்சாம் நம்பர் கேக் கொடுத்துருக்காங்க. வச்சிருவோம், அப்படி கீழே வச்சிருங்க, கொஞ்சம் பாரமா இருக்கும். ரைட், ஐம்பது ஐம்பது வயசு, அதனால ஐம்பதாம் நம்பர் கேக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. யாருக்கு செஞ்சிருப்பாங்களா?
தங்கச்சி.
வாய் நிறைய உங்களுக்கு தெரியும் தெரியும்னு சொல்லி தங்கச்சின்னா என்ன அர்த்தம்?
அல்லாட்டி மருமகள்.
ஆ, நல்லாட்டிக்கு நொல்லாட்டிக்கெல்லாம் தேவையில்லை.
மருமகள்
யாரு யாரு செய்தது? தங்கச்சி உங்களுக்கு தாராளமா விஷ் பண்ணிருப்பா, அடுத்து காய்ச்சிருப்பா. அது தங்கச்சி செய்யலது. யாரு?
அல்லாட்டி அத்தான் தங்கச்சி பாய் காசு.
அத்தானா? அத்தானும் இல்லை.
அல்லாட்டி கஜானி அர்ஜுன்
ஆ, வேற
ரபிஷன்.
இல்லையே, வந்தது வேறு நாட்டுல இருந்து.
இல்லை ஜெர்மனி.
இவையெல்லாம் எனக்கு ஆல்ரெடி வேறு தெரியும் ஆட்கள். ஆமா, நான் சொல்றது வேறு நாடு.
இல்லை இல்லை
நான் குழப்பம் இல்லைப்பா, வேறு நாடு. சரி, நான் ஃப்ரேமே கொடுத்துறேன், பாத்துருங்க. சரியா? சரி, யாரு நான் கொடுத்தது?
இப்படிக்கு கஜானியா அர்ஜுன் ரபிஷன்.
சரி, மருமக்கள் இருக்கணும் இல்லோ, அவையில இருந்து ஆளை கொண்டுதான் தங்களோட பங்குக்கு ஆளை கொண்டு கொடுத்துருக்கீங்கன்னா எல்லாம் சேர்ந்து தான் கொடுத்தது, குடும்பம் தான் கொடுத்தது. உங்களோட அத்தான், உங்களோட அக்கா. ஆஹ் குறிப்பா என்னன்னு சொன்னால் எல்லா பிரச்சனைகளும் தாண்டி தான் நாங்கள் ஒரு நிலைக்கு வருவோம் இல்லையா? அந்த காலகட்டத்தில் கூட இருந்தாலும் போய் வாழ்க்கையில மறைக்கலாது. அப்ப நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு படிப்படியா முன்னேற அந்த காலகட்டத்தில் உங்களை பார்த்து நேர பார்த்து வந்தாங்கல்லாம் நிவியல் எல்லாருமே. சரியா? இந்த பிரேமில் உங்களுக்காக ஒரு கவிதை போட்டிருக்கணும். என்னென்னு சொன்னால், ஐம்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுவேந்திரன் மாமா. அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்து எங்கள் பெரிய மாமாவே, இந்த அகவை நாளில் அனைத்தும் பெற்று அகமகிழ்ந்து வாழ்ந்திட வாழ்த்துகிறோம் நாங்கள். காணா தேசம் கடந்து போனாலும் மறந்து போகாது எம்மேல் நீங்கள் கொண்ட பாசம். பார்த்து பார்த்து தினம் பேசிய நாட்களும் ஓடி போகாது எங்கள் வாழ்வில். நாள்தோறும் நீங்கள் ஆனந்தமாய் வாழ அன்பால் வாழ்த்துகிறோம் அன்பு பெரிய மாமாவே. ஐம்பது தாண்டி எண்பது கண்டு நூற்றாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம் பெரிய மாமா என்று சொல்லி கஜானியா அஜூன் கபின் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கணும். பிடிச்சிருக்கா பிரேம்? யோசிச்சிங்களா? அப்படி தமிழ் எல்லாம் கவிதையில் போடுவாங்க இல்லையா? கவிதை பிடிச்சிருக்குல்ல? என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு?
நன்றி.
நன்றி. சரி, கடைசியா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. சரியா, அதையும் பார்த்துட்டோம்னா நாங்கள் முடிச்சிடலாம்.
ஓ
ரைட், கடைசி கிஃப்ட் வந்து இவர் தான்.
சரி, எதிர்பார்த்தீங்களா அது நடக்க வேண்டும்? இதுதான் உங்களுடைய கடைசி சர்ப்ரைஸ். சரியா? ஒரு கேஷ் போக்கியோட உங்களை பாக்குறதுக்கு அத்தான் வரா ஜெர்மன்ல இருந்து. அன்பழகன் என்ன சொல்லுங்க, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
சுகமாக இருக்கிறேன்.
நானும் கண்ணு உங்களுக்கு என்ன காலம்.
இது இது மனுஷன் சமயம்.
ஓகே சரி, உங்களுக்கு ஏதோ வயசு கேள்விப்பட்டேன் ஐம்பதுன்னு சொல்லி.
இன்றைக்கு அவருக்கு ஐம்பதாவது பிறந்த நாள். அதுக்கு இன்னும் காலம் கிடையாது.
சரி அண்ணா சொல்லுங்க, நீங்க எதிர்பார்த்தீங்களா அத்தான் வருவாருன்னு சொல்லி? எதிர்பார்க்கல. நான் சொன்னேனே இந்த சர்ப்ரைஸ் நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லி. சரி ஆ
நார்மலாக எல்லாரும் பாடுறது தான் இருந்தது. எல்லாம் சகோதரங்களாம் பாடுறது அப்புறம் ஏதோ
சரி, எல்லாரும் சார்பாக அத்தான் வந்திருக்கார். பிடிச்சி
என்ன குடும்பத்தில் மூத்த இது அதுதான் பொறுப்பாக எல்லாம் முன்னுக்கு நின்று எல்லாம் இதம் செய்து அப்பா எல்லா இடத்துலையும் சொல்லி நடுக வாய் அடிக்கடி சொல்லுவோம்.
ஆ
அப்போ அதில் மனத்தில் வச்சுக்கொண்டு கண்டிப்பாக போகணுன்றதுக்காக வந்தேன்.
சரி அண்ணா ஏதாவது சொல்ல போறீங்களா? சரி, வார்த்தைகள் இல்லை. சரி, உள்ள குமுறல் இங்கதான் கேக்குது. சரி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஒரு அழகான குடும்பம், அக்காக்கு அழகான ஒரு ஹஸ்பண்ட், உங்களுக்கு ஒரு அத்தான். சரியா? அழகான சொந்தங்கள். இவர் ஏற்கனவே அடிச்சுட்டார். அடிச்சு இப்படி என்னுடைய மச்சானுக்கு மச்சான் வருது, கண்டிப்பா செய்தி ஆகணும்னு சொல்லி ஒவ்வொரு திட்டங்களா இப்படி இப்படி செய்யுங்க தம்பி, அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி உங்களுக்கு இந்த இதுல எவ்வளவு காசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க என்றீங்க போல. சரியா? உங்களுக்கு எத்தனை பர்த்டே? ஐம்பது. அப்ப ஐம்பதாயிரம் காசு தான் இருக்கு. சரியா? உங்களுக்கு வயசு கூட கூட காசு கூடும். சரியா? அப்ப ஐம்பது நம்பர் கேக், அதே மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் புக்கே, உங்களுக்கு ஒரு அழகான ஃப்ரேம், உங்களோட மருமக்களுடைய ஃப்ரேம், அதே மாதிரி chocolate basket, heart balloon and உங்களுக்கு அழகான டிஷர்ட்னு சொல்லி எல்லாத்தையும் செய்தது உங்களுடைய அத்தானுடைய குடும்பம். சரியா? மகிழ்ச்சியா? அத்தான் சொல்ல போறீங்களா? அதாவது
அவர் சொல்லா கணக்க சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
சொல்லுங்கன்னு இருக்கலாம் எனக்கு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Suganthi மாமா, happy birthday to you. சரி, ஓகே.
ஓகே.
வாழ்க்கையில மத்தவங்களை மகிழ்ச்சி படுத்திட்டு நாங்க மகிழ்ச்சியா இருப்போம். நன்றி.